Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக தோசை மாவு இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு 6 வகை தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கப் எடுத்திங்கன்னா அதில் பாதி அரிசி மாவும் ரவையும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எடுத்தோம்ல, தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் இதை அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது தேங்காய் கொஞ்சம் அரைச்சோடனே நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அரைச்சோன்னே ஒரு கப் தண்ணி கூடுதல் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாட்டு இருக்கணும். நம்ம ரவை போட்டிருக்கனால இது ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வைப்போம், மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம்ல, இப்போ ரவை கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இது தேங்காய் தோசை. தோசைக்கல் வச்சுக்கோ, லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து டிஷ்யூ வச்சு தொடச்சிருங்க. இப்படி ஊற்றிடுங்க. கட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தண்ணியாக பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சு தோசை சுடக்கூடாது. இந்த தோசை வந்து சிம்மில் வச்சு நிதானமாக சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசை இந்த அளவுக்கு மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரிஞ்சது தெரியுதில்ல. இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், தேங்காய் சுவையோடு இந்த தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், தோசை நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்டியான தேங்காய் தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. கேரட் தோசைக்கு கேரட்டை இப்படி துருவி எடுத்துக்கோங்க. கேரட்டை நல்லா கழுவிட்டு துருவி எடுத்துக்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். இந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரவை 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சோன்னு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 3 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு இதை மூடி வச்சுருங்க. தோசைக்கல்லை கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஷ் பண்ணி விட்டோடனே டிஷ்யூ வச்சு தொடச்சிருங்க லைட்டாக. நடுவில் இருந்து ஊற்றாமல் இப்படி சுற்றி ஊற்றிக்கோங்க. எப்போவுமே நம்ம தண்ணியாக ஊற்றுற தோசை வந்து சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும், ஹையில் வைக்காதீங்க. சிம்மில் ஒரு 2 நிமிஷம் நல்லா பொரியட்டும். டைம் வந்து எண்ணெயும் கீயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேரட் தோசை நல்ல ஸ்பைஸியாக இருக்கும். காரமான சட்னி வச்சு கூட சாப்பிட தேவையில்லை. தயிர் சாலட் வச்சு கூட இது சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், மேலே இந்த அளவுக்கு நல்லா பொரியணும். கிறிஸ்பியான கேரட் தோசை ஸ்பைஸியாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு தோசைக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று சின்னதாக இப்படி கட் பண்ணி வச்சு மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 1 கப் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1 கப் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ மிக்சியில் ஸ்மூத்தாக அரைச்சிருங்க. இப்படி அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டம்ளர் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வைக்கலாம். வச்சு லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. டிஷ்யூ வச்சு இதை தொடச்சிடலாம். எப்போவுமே நடுவில் இருந்து ஊற்றாதீங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனேயே நெய்யாவது எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மாற்றி போட்டுக்கலாம்.
டேஸ்டியான தக்காளி உருளைக்கிழங்கு தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசை ஊற்றும் போது நல்லா சூடாகக்கூடாது. தோசைக்கல் மீடியமாக சூடு இருக்கணும். ரொம்ப சூடான தோசை வந்து ஊற்ற வராது. தோசைக்கல்லில் தோசை ஊற்றும் போது மாற்றி போடும்போது வரலன்னா இந்த சட்டாப்பா இருக்குதுல்ல, தோசை எடுப்போம்ல, இந்த சட்டாப்பா தண்ணியில் முக்கிட்டு நீங்கள் தோசையை மாற்றி போடுங்க, சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கேரட் சீவி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் கோதுமை தோசை சுட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே மல்லிக்கீரையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி வச்சுக்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல வெங்காயம் கேரட்லாம், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ண பேனில் ஒரு கப் தண்ணி எடுத்தேன். ஒரு கப் நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்ல, ஒரு கப் தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசை மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டு தான் இருக்கணும். இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கோங்க. ரவை ஆட் பண்ணியிருக்கனால 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம கோதுமை தோசை சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்து கோதுமை மாவு தோசை நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, கோதுமை தோசை யூஸ்வலாக நீங்கள் வீட்டில் சுடுவீங்க. இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை தோசை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே நல்லா பொரிஞ்சிருக்குல்ல, இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ கோதுமை தோசை நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
பாருங்கள், டேஸ்டியான கோதுமை தோசை. கேப்ப தோசைக்கு கேப்ப மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க, ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ கேப்ப மாவு நம்ம கலக்கி வச்சோம்ல, ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம்ல, இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லியலை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ மாவு நமக்கு கொஞ்சம் கட்டியாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக லெமன் ஜூஸ் வந்து 3 ட்ராப் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஆட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் நீங்கள் கேரட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம கேப்ப தோசை சுட்டு எடுத்துக்கலாம். கேப்ப தோசை ரொம்ப ஹெல்த்தியான தோசை இது. நெய்யாவது எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு புரிஞ்ச உடனே நல்லா புரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டு ஒரு நிமிஷம் பொரிச்சு எடுத்துக்கலாம். ராகி தோசை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், டேஸ்ட்டே ஹெல்த்தியாக ராகி தோசையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் இதை ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. வேர்க்கடலையை இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்த உடனே ரவை ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் ரவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் ஒன்று போல் இப்போ அரைச்சிருங்க. ஒரு தடவை இப்படி அரைச்ச உடனே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு 3/4 கப் ஆட் பண்ணி இப்போ ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை 1/4 டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு ஏதாவது ரெண்டில் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக நம்ம வேர்க்கடலை தோசை சுட்டு எடுத்துக்கலாம். வேர்க்கடலை தோசை ஊற்றிக்கலாம்.
சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசை இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குல்ல. எண்ணெயோ கீயோ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் வேர்க்கடலை தோசைக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கலாம். புரோட்டீன் மிகுந்த தோசை இது. வேர்க்கடலை நம்ம ஆட் பண்ணி இதை செஞ்சு கொடுங்க, பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு நிமிஷம் மாற்றி போட்ட பிறகு பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசையை நம்ம இதில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், டேஸ்டியான வேர்க்கடலை தோசை. இந்த இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.